எடப்பாடி பழனிசாமி அவராகவே அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகவில்லை என்றால் அவமரியாதையை சந்திப்பார் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க சென்ற எங்களை அதிமுகவினர் தடுத்து நிறுத்தியதாகவும் அவர்களே தலைமை கழகத்தை அடித்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பழி போடுவதாகவும் கூறினார். மேலும் அதிமுக எந்த காலத்திலும் வெற்றி பெறக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் சாடினார்.
அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும். இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
சார்,
அவருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தன்னுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ EPS.
ஒத்தை தலைமை வந்தால் அனைத்து தேர்தலிலும் நான் வெற்றி பெறுவேன் என்றுதானே எங்களை தலைமை கழகத்தில் பேசினாங்க. ஆளை வச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியல. அவராகவே பொதுச் செயலாளர் விலகிக் கொள்வதுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும். இல்லை என்றால் அவர் அவமரியாதை சந்திப்பார்.